காலத்திற்கேற்ப ஏன் மாற வேண்டும்? முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்திற்கு அருகில் உள்ள அடர்ந்த காட்டில் பெரிய மரத்தின் மீது ஒரு வவ்வால் வசித்து வந்தது. ஒரு நாள் வேகமாக காற்று அடித்ததால் அந்த மரத்தின் கிளை ஒடிந்து அந்த வவ்வால் தரையில் விழுந்தது. அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு காட்டு நாய் வவ்வால் கீழே கிடப்பதை பார்த்ததும் ஓடிவந்து அதை கவ்வி கொல்வதற்கு முயற்சி செய்தது. உடனே வவ்வால் தன்னை விட்டுவிடும்படி நாயிடம் கெஞ்சியது. அதற்கு நாய், அது எப்படி நான் உன்னை விட்டுவிட முடியும்? காலம் காலமாக பறவைகள்தான் எங்களுக்கு எதிரி என்றது. அதைக் கேட்ட வவ்வால், ஐயகோ, நீங்கள் தவறிழைக்க துணிந்தீர்களே. நான் ஒன்றும் பறவை இல்லை. என்னை நன்றாக பாருங்கள். நான் ஒரு சுண்டெலி என்றது. இதைக் கேட்ட நாய் சிறிது குழப்பமடைந்து வவ்வால் எலியைப் போல இருந்ததனால் விட்டுவிட்டு சென்றது. பல நாட்கள் கழிந்த பிறகு மற்றுமொரு முறையும் அந்த காட்டில் ஒரு பயங்கர காற்று வீசியது. இம்முறையும் மரக்கிளை முறிந்து வவ்வால் தரையில் விழுந்துவிட்டது. அந்த வழியாக வந்த மற்றொரு காட்டு நாய் வவ்வாலை பார்த்தவுடன் அதனை கவ்வ முயற்சி செய்தது. இந்த முறையும் வவ்வால், நாயாரே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். நான் உங்கள் வழிக்கே வரமாட்டேன் என கெஞ்சியது. உடனே நாய், அது எப்படி உன்னை விட்டுவிட முடியும்? எனக்கு எலிகளை பார்க்கும்போது சுத்தமாக பிடிக்காது என்றது. அதற்கு வவ்வால், என் நல்ல நேரம், நீங்கள் இதை முன்கூட்டியே கூறிவிட்டீர்கள். என்னை நன்றாக பாருங்கள். நான் எலி அல்ல, நான் ஒரு பறவை. எனக்கு இறக்கைகள் உள்ளன என்றது. இதைக் கேட்ட நாய் குழப்பமடைந்து வவ்வாலை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டது. கதையின் நீதி: ஒரு நல்லது நடக்க வேண்டுமென்றால் சில சமயங்களில் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு மாறிக்கொள்ளத்தான் வேண்டும்.